பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வாங்க. ராதாகிருஷ்ணன் எங்க? சாமி ரூம்ல அங்கே என்ன வரேன், அங்க இருக்காரு.
வணக்கம் ஐயா.
சொல்லவா?
ஐயா வணக்கம். சொல்லுங்க.
வணக்கம். இது கதிர்காமம் தெய்வானம்ம கோயில். இந்த கோயில் ஏற்பட்டது வந்து கல்யாணகிரி சுவாமி அவர்களால் தான் இந்த கோயில் நிறுவப்பட்டது. தெய்வானம்மாவுக்கு தெரியாமல் முருகன் கதிர்காமத்துக்கு வந்துட்டார். அப்பொழுது தெய்வானம்மா பகவான்கிட்ட சொல்லி, பகவான் இப்படி முருகன் கதிர்காமத்துக்கு போயிருக்கார், நீ திரும்ப இல்லை, அவர் கூட்டிக் கொண்டு வரணும். அப்போ அந்த நேரம் அவருக்கு முன்னால் ஒரு கல்யாணகிரி என்ற ஒரு சுவாமி இருந்தார். அப்போ அவர் கேட்டார், என்ன சொல்லி, இப்படி முருகன் கதிர்காமத்துக்கு போயிருக்கான், இன்னும் வரையில்லை, அவர் போய் கூட்டிக் கொண்டு வரணும். அவர் இங்கே வந்தார். வந்தால் இது சரியான அடர்ந்த காடு, மனித நிர்வாணம் நடமாட்டமே கிடையாது, மிருகங்கள் மட்டும்தான் அங்கே இருக்கும். அவர் பன்னெண்டு வருஷமாக தேடினால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. பன்னெண்டு வருஷமும் சாப்பாடு இல்லை, உணவு இல்லை, உறக்கம் இல்லை. அப்படியே பிறகு பன்னெண்டு வருஷமாக போச்சு. அவர் என்னை களைச்சு போனார். என்னை இவனை கண்டுபிடிக்க முடியாது அந்த கலையில் அவருக்கு நித்திர போச்சு.
ம்.
அன்றைக்கி தான் நித்திர போகுது பன்னெண்டு வருஷம். இப்போ அந்த நேரத்தில் ஒரு பன்னெண்டு வயது ம மதிக்கக்கூடிய ஒரு பையனும் ஒன்பது வயது வரைக்கும் உள்ள பொண்ணும் இவருக்கு அந்த நாளையில வந்து உதவி செய்து கொண்டு போவாங்க. தண்ணி அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போவாங்க. அப்போ இவர் தூக்கத்தில் இருக்கிற அவங்க வந்த நேரத்தில் இவர் தூக்கத்தில் இருந்தால் அவங்க மெதுவாக தோளை தட்டினாங்க. தோளை தட்ட அவருக்கு சரியான கோபம் வந்து போச்சு. உங்களுக்கு தெரியும், நான் பன்னெண்டு வருஷமாக நித்திரை இல்லை, சாப்பாடு இல்லை, இன்றைக்கி தான் எனக்கு நித்திரை வந்துச்சு, என்ன நித்திரையை குழப்பி போட்டீங்களே அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடிக்கிறதுக்கு எழும்பி போனால் ஓட்டி ஓடி போய் இந்த மாணிக்க கங்கையில் ஒரு மணல் மேடு இருந்துச்சு. அந்த மணல் மேடுக்கு மேலே அவங்க நின்றாங்க. அடிக்க கிட்ட அடிக்க போக அந்த நேரம் தரிசனம் கொடுத்தாங்க. இது முருகன், இது தெய்வம் பள்ளின்னு சொல்லி கொண்டு. அப்போ அவருக்கு அவங்க காலில் விழுந்து வணங்கிட்டு அவர் சொன்னார், நான் வாங்க தெய்வானம்மா வாங்க நம்ம இந்தியாவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ வள்ளி சொன்ன தயவுசெய்து எங்களை குழப்ப வேணாம், நாங்கள் இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், எங்களை குழப்ப வேணாம். ஏதோ வாதாடி பார்த்தா முடியல. அப்போ அவர் யோசிச்சார், இது நம்ம தெய்வானம்மாவுக்கு சொல்லுவோம், அவள் இங்கே வந்தால் வரட்டும், வந்தால் அவங்க இங்கே இருக்கக்கூடிய ஏற்பாடெல்லாம் செய்யலாம். அது சொல்ல தெய்வானம்மா சரி ஒன்றுமில்லை, இங்கே வந்தார். வந்த பிறகு தெய்வானம்மாவுக்கு ஒரு கோயில், வள்ளிக்கு ஒரு கோயில், முருகனுக்கு ஒரு கோயில் கட்டி கொடுத்தாங்க. இந்த கோயிலில் அந்த நேரத்தில் அரசர்கள் ஆண்டு கொண்டிருந்தாங்க. அரசர்கள் வர்ற நேரம் நம்மளோட மக்கள் தான் அங்கே இருப்பாங்க. அவங்க கோயிலுக்கு ஏதாவது உதவி செய்ய வேணும்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு பிரிட்டிஷ்காரன் வந்தான், அவங்களும் கூட நல்லா உதவி செய்தாங்க. இது வந்து ஒரு புத்த ஏரியா, ஒரு எல்லைக்குள்ளே இருக்குது. அப்போ அவங்க புத்தக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த கோயிலில் இருக்கிற இந்துக்களை பிடிச்சி கலைச்சி போட்டு, இது எங்களோட ஊர், எங்களோட இடம், நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது கலைச்சி போட்டு அவங்க இருப்பாங்க. அதுக்கு பிறகு பிரிட்டிஷ்காரர் வர்ற நேரம், பிரிட்டிஷ் கவர்னர் வர்ற நேரம் சொல்லுவாங்க, இது எங்கள் கோயில், இது நாங்கள் தான் எங்களுடைய சுவாமி மாதிரி தான் இது ஏற்பாடு கோயில், அதெல்லாம் நான் எங்களுக்கு இவங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்காங்க. அப்போ அவர் அவங்கள பிடிச்சி கலைச்சி விட்டுருவாங்க. இப்படியே பல தலைவர்கள் நடந்த பிறகு இவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னால், கோர்ட்டில் போய் வழக்கு செய்ய போட்டுறாங்க, இது எங்களோட கோயில், எங்களோட ஊர், இவங்களை வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நீ அவங்க அந்த நேரத்தில் சிங்கள அரசாங்கம்லாம் வந்து போச்சு. அப்போ அந்த கோர்ட்டில் தீர்மானிச்சும் அவங்க அப்போ அவங்க கேட்டாங்க, இது யார் உங்களுக்கு சொந்த கோயிலுக்கு சொந்தக்காரன் யார்? ஒரு ஆளை பிடிச்சி கொண்டு போய் அவங்க சொன்னாங்க, இவர் தான் சொந்தக்காரன், இவருக்கு நிலைமை, இவர் தான் இந்த கோயிலுக்கு பொறுப்பாக இருக்கிறார், இவருக்கு தான் இந்த கோயிலை நீங்கள் கொடுக்கணும். அவங்க அவங்களுக்கே கொடுத்து போட்டு இவங்களுக்கு சொன்னாங்க, அவன் இவ இவங்களை நீங்கள் பாதுகாக்கிற பொறுப்பு நீங்கள் எடுக்கணும். இந்த நீங்கள் இந்த கோயில் எடுத்தாலும் இவங்க பக்கத்தில் இருக்கிற கோயிலோடு இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அப்படியே போய் கொடுக்குது. அதுக்கு பிறகு அவங்களே அந்த கோயிலை எடுத்து நடத்தி கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த கோயிலில் வந்து ஒரு வருஷத்தில் மூணு திருவிழா நடக்கும். ஒன்று சீத்திரைக்கு நடக்கும், மற்றது ஆடியில் இருக்கும், ஆடியில் பதினஞ்சு நாள் நடக்கும், கார்த்திகையில் ஒரு நாள் அப்படியே திருவிழா நடக்கும். மற்றது க பூசைகள் வந்து காலையில் நாலரை மணிக்கு முருகன் கோயிலில் பூசை நடக்கும். முருகன் கோயிலும் பிள்ளையார் கோயிலும் நாலரை மணிக்கு பூசை. அதுக்கப்புறம் பத்தரை மணி, அதுக்கப்புறம் மாலையில் ஆறு மணி ஆறு முப்பதுக்கு இந்த பூசைகள் நடக்கும். மற்ற விசேஷமாக கந்தசஷ்டி
தினம்
நடக்கும், ஆறு நாளைக்கு நடக்கும். அது மக்கள் எல்லாம் இல்லை இலங்கையில் உள்ள எல்லா பகுதியில இருந்தும் வருவாங்க, ஏன் நோர்வேயில் இருந்து கூட வருவாங்க இங்கே ஆட்கள்.
ம்ஹும்.
அது நல்ல விசேஷமாக நடக்கும். அதே நேரத்தில் கல்யாணம், இந்த என்ன என்ன கல்யாணம் சொல்லுவோம், திருக்கல்யாணம்.
திருக்கல்யாணம்.
திருக்கல்யாணம் விசேஷமாக நடத்துவாங்க.
ம்
வந்து அந்த கொழும்புலேருந்து வந்தவங்க விசேஷமாக நடத்துவாங்க. அது நடக்கும். அடுத்து திருவிழா காலங்களில் பாத யாத்திரை நடக்கும். பாத யாழ்ப்பாணத்தில் இருந்து செல்வ சந்நிதியில் இருந்து நடந்து வருவாங்க. நடந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முதல் திருவிழா நடக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முதல் இங்கே ஒரு கன்னிக்கால் நடு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்கும்.
ம் ம்
அதுக்கு பிறகு நாற்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு தான் திருவிழா ஆரம்பிக்கும்.
ம் ம்
ஆரம்பி திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு இந்த கன்னிக்கால் நாட்டின நேரத்தில் இருந்து யாழ்ப்பாணத்திலேருந்து மக்கள் நடந்து வருவாங்க. அப்படியே வர அவங்க நடந்து வரும். நாற்பத்தஞ்சு நாள் செல்லும். காட்டு காட்டுக்குள்ளால் வருவாங்க. காட்டில் காட்டுக்குள்ளால் வர்றதுக்கு ஒரு ஆறு நாள் கொடுப்பாங்க. ஆறு நாளைக்குள்ளே அவங்க இங்கே வந்து எங்கள் கிராமத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க.
ம்
அதுக்கு பிறகு இங்கே அன்னதானம் எல்லாம் கிடைக்கும், தண்ணி எல்லாம் கிடைக்கும். அன்னதானம் தெய்வானம்மன் கோயில் அன்னதானம் கிடைக்கும், பெரிய கோயில் அன்னதானம் கிடைக்கும், மற்றது கிருவிகாலை அதில் கிடைக்கும். மற்றது துட்டு துட்டு கமுட்டு ஓ துட்டு மனு வந்து அநேகமாக இங்கே இந்த இது வந்து ஒரு கும்பமேளா மாதிரி தான் இருக்குது.
ஃபோன் எடுக்கிறேன்டா எடுத்துகிட்டு வாங்க. ஃபோன் கதைக்கிறேன்டா கதைச்சிட்டு வாங்க.
ஒரு லட்சக்கணக்கில் ஆட்கள் வருவாங்க. இங்கே தங்குறதுக்கு ஹோட்டல் அது இது இதெல்லாம் வசதியெல்லாம் குறைஞ்சி போகும்.
ம் இடம் இல்லை. இடம்.
அப்புறம் இந்த வளைச்சி இதில் முந்நூறு ஏக்கர் காணி இருக்குது.
ம்
அதில் வளைச்சி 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 அவங்க
ஏற்பாடு செய்யணும்.
தங்கியிருப்பாங்க.
ம்
அவ அவங்களுக்கு சாப்பாடு வசதி இருக்கும், தண்ணி வசதி இருக்கும், மலைச்சரக்கூட வசதி, சுகாதார வசதி எல்லாமே இருக்குது. இங்கே கிடைக்கும், ஒரு பிரச்சனை இல்லாமல்.
ம்
அங்கே நிலைமை பெரிய கோயில் இருக்க நிலைமை எல்லா ஏற்பாடுகளும் செய்வாங்க. இது திருவிழாவை முன்றாக்கல அரசாங்க அதிபர் ஜிஏன்னு சொல்லுவாங்க, அவர் தான் இந்த திருவிழாவை பதினஞ்சு நாள் நடத்துவார்.
ம் ம்
இங்கே வார மக்கள் முருகப்பெருமானுடைய ஆசைகளை பற்றி போகலாம்.
சுவாத்தியமாக போடக்கூடிய முறை.
அதுதான்.
இந்த மண்டபத்தை பற்றி சொல்லுங்க.
ஓ ஆ அன்னதான மண்டபம், அன்னதானம் இது வந்து ஒரு அன்னதான அன்னதான மடம் என்று தான் சொல்லுவாங்க.
அன்னதான மண்டபத்தை பற்றி.
இது ஆரம்பத்துலேருந்து அன்னதான மடம். இந்த கோயிலுக்கு வந்து புத்தளையில் இங்கேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது.
ம்
அங்கே முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கர் காணி இருக்குது, நெல் வயல், நானூறு ஏக்கர் மேட்டு நிலம் இருக்குது. அதில் விளையிற நெல்லெல்லாம் இங்கே கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் அன்னதானம் கொடுப்பாங்க. இப்போவும் கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் பகலில் சாதாரண நாளையில் ஒவ்வொரு நாளும் அன்னதானம் கொடுப்போம். முந்நூறு நானூறு பேர் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவாங்க. பட் இந்த திருவிழா காலத்தில் ஆடிவேல் காலத்தில் காலையிலேருந்து மாலையில் பதினோரு மணி, இரவு நேற்று இரவு ஒன்றரை மணி வரையும் சாப்பாடு போய் கொண்டு இருந்துச்சு.
ம்
இருபத்தஞ்சி முப்பதாயிரம் பேர் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவாங்க. அப்படியே இது அப்படியே போய் கொண்டு இருக்குது காலையில். இந்த மண்டபம் முதல் இதில் வளைச்சி சின்ன சின்ன மண்டபங்கள் தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பெரிய மண்டபம் கட்டினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில்.
ம்
இப்போ கட்டி ஒரு ஏழு வருஷம், ஜூலை ஏழு வருஷமாக இருக்குது. அதில் இப்போ அங்கே அன்னதானத்துக்கு ஒரு கமிட்டி ஒன்று இருக்குது. கோயிலுக்கு தான் சொந்தம், தெய்வம் நம்ம கோயிலுக்கு சொந்தமான மடம்.
ம்
அவங்க அதுக்கு அந்த அன்னதானத்தை நடத்துறதுக்கு ஒரு கமிட்டி ஒன்று போட்டிருக்கு. அந்த கமிட்டி பணமெல்லாம் சேகரித்து மற்றது கொழும்புல உள்ள மற்ற இடங்களில் உள்ள பெரிய பெரிய பிஸ்னஸ் தொழிலதிபர்கள் பணம் வாங்கி ஒரு நாளும் செய்து கொண்டிருக்காங்க.
ம்
எந்த விதமான கஷ்டமும் இல்லை.
ம் இப்போ விரும்பினா எல்லாரும் உதவி செய்யலாம், உதவி செய்யலாம்.
அந்த அந்த விரும்புகிறார்கள் எல்லாரும் உதவி செய்யும்.
என்ன உண்மையிலே கதிர்காம கந்தனுக்கு இங்கே அன்னதானம் கொடுக்க உண்மையிலே எல்லாரும் காத்திருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓ ஆமாம்.
என்ன பகவானை வணங்க வார வைக்க வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்புறது சின்ன விஷயம் இல்லை.
ம் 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 ஆமாம் ஆமாம், சரியான கஷ்டம் சிரமம்.
ஆ
எப்படி சாப்பாடு ஒரு நாலஞ்சு கறி இருக்கும், ரசம் இருக்கும், பப்படம் இருக்கும், பாயசம் இருக்கும், எல்லாமே போட்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ நல் உண்மையில இப்போ சாப்பிட்டு நாங்கள் எந்த ஒரு இடத்தையுமே சாப்பிடல, கடையில் கூட சாப்பிடல இப்படி ஒரு சாப்பாடு.
சந்தோஷம். ஓ சந்தோஷம், சந்தோஷமாக சாப்பிட்டு போவோம்.
ஆ அதை விட சந்தோஷமாக இப்போ நீங்கள் சார் நீங்கள் சாப்பிட இல்லை நீங்கள் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து போஸ்ட் பண்ணி சாப்பாடு தராங்க.
ம்
அந்த மனம் சுளிச்சோ இதண்டியோ கிடையாது, சந்தோஷமாக சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம். ஆ இல்லை இல்லை.
இந்த பார்க்கலே எங்களுக்கு
இப்போ சாதாரண நாளையில் கொஞ்சம் ஆட்கள் வராட்டி அதில் போயிட்டு கூப்பிட்டு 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 கொண்டு வந்து எப்படியோ சாப்பாடு முடிச்சிருவாங்க.
ம்
ரெண்டு மணிக்குள்ளே கொடுத்து முடிச்சு.
ம் ரெண்டு மணி மட்டும் சாப்பாடு கொடுப்பீங்களா இல்லை முடியும் மட்டும் கொடுப்பீங்க?
ஆ முடிய மட்டும் முடிய மட்டும் ஆட்கள் வர மட்டும்.
ஆட்கள் வேறு மட்டும் சாப்பாடு.
ஓ ஓ ஓ அது ரெண்டரை மூணு மணியும் ஆகும்.
ம் ம்
சாப்பாடு இருக்கிற சாப்பாடு முடிய மட்டும் கொடுத்து கொண்டிருப்போம்.
சரி. நல்ல விஷயம் ஐயா.
நல்லது, சந்தோஷம் சந்தோஷம்.
இந்த உங்களோட சேவைக்கு மிக்க மிக்க நன்றி.
நீங்கள் வந்தது. ம்
இது வந்து ஒரு பெரிய ஒரு சேவை.
ஏதோ நாங்கள் செய்ய இல்லை, பகவான் தான் பகவான் தான் செய்கிறாரு ஒழிய நம்மளா செய்ய போகிறோம்.
ஆ பகவான் செயலால எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. கண்டிப்பான உண்மை எல்லாம் அவர்கிட்ட செயல் ஒன்றும் நாங்கன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் அதை அவர் உங்களை வச்சு செய்விக்கிறார். உண்மை. நன்றி.